கடகராசி அன்பர்களே, புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரத்துல நான்கு பாதம், ஆயில்ய நட்சத்திரத்துல நான்கு பாதங்கள் கொண்ட உங்களுக்கு வேலை வாய்ப்பு மாற்றம் அடையணும்னு நினைக்கிறவாளுக்கு வேலை வாய்ப்பு மாற்றத்துக்குண்டான சிறப்பான தினம் அப்படின்னு சொல்லலாம். திடீர் சொந்த பந்தங்கள் வருகை இருக்கும் வீட்டுக்கு. அதன் மூலமாக அவங்களுக்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்யறது, அதற்குண்டான வேலைகளை செய்யறது, தெரிஞ்சவங்களுக்கு சிபாரிசு பண்ணி வேலை வாங்கி கொடுக்கறது, தெரிஞ்சவங்களுக்கு சிபாரிசு பண்ணி ஒரு இடத்துல இருந்து காசு வாங்கி கொடுக்கறது, இது போன்ற காரியங்கள் நடக்கக்கூடிய சுபமான தினம் இன்றைய தினம். பூர்வீக சொத்து இருக்கிறவா, பூர்வீக சொத்து விற்கணும்னு நினைக்கிறவாளுக்கு இன்றைய கிரகநிலை உங்களுக்கு சாதகமா அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பிரியமானவர்களை சந்திக்கிறது, ரொம்ப நாள் பார்க்காத சில நண்பர்களை பார்க்கறதுக்குண்டான வாய்ப்புகளை பெறக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்துல உங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் எட்டு, நிறம் நீலம், வழிபாட்டுக்குண்டான தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, உன்னதமான பலன்களை தரும் வழிபாடு.